எட்டுக்கை அம்மன் ஆலயத்தில் நிகழும் ஆச்சரியங்கள். மர்மம். கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன் என்கின்ற தெய்வம் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பல ஆச்சரியமான நிகழ்வுகள் நடப்பதாக சொல்லப்பட்ட அந்த கோவிலை நோக்கி சென்றோம். ஆகாய கங்கை அருவிக்கு செல்வதற்கு அமைக்கப்பட்ட படிக்கட்டுகள் போல இங்கேயும் நீளமான பாதை உருவாக்கப்பட்டிருந்தது. வழியில் சாமியார் வேடத்தில் சிலர் நின்று கொண்டு ஆசீர்வாதம் செய்து காணிக்கை வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். இதை கடந்து சென்றபோது வழியில் கடைகள் அமைத்து பில்லி சூனியம் போன்றவற்றை தகர்ப்பதற்கென்று சில மூலிகை குச்சிகளை விற்றுக் கொண்டிருந்தார்கள். இது அரபலீஸ்வரர் ஆலயத்தில் விற்பனை செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த மூலிகை குச்சிகளைப் போலவே காண கிடைத்தது. இங்கிருந்த சிலை ஒன்றுக்கு பெண்மணி ஒருவர் பய பக்தியோடு சூடம் ஏற்ற முயற்சித்துக் கொண்டிருந்தார். அதன் அருகிலேயே சூலாயுதங்கள் முன்வரிசையில் நிற்க ஒரு பெண் தெய்வத்தின் சிலை காண கிடைத்தது. அங்கே வேண்டுதலுக்காக சீட்டுகளை கட்டியிருந்தார்கள். இதை ஒட்டியபடி எட்டுக்கை அம்மனை தரிசிக்க செல்லும் இடத்திற்கு உயரமான படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டிருந்தன. அம்மனை வணங்கிவிட்டு கீழே இறங்கியவர்கள் அங்கிருந்த மணிகளை அடித்துவிட்டு சென்றார்கள். அந்த படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறியபோது சாமியார் போல தோற்றம் கொண்டிருந்த ஒருவர் தன்னை சுற்றியிருந்த பக்தர்களிடம் அருள் வந்தவர் போல ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். அவரிடம் அது பற்றி கேட்டபோது தன்னை நாடி வருபவர்களின் குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எட்டுக்கை அம்மனின் உதவியோடு செயல்படுவதாக கூறினார்.
இங்கு வரும் பக்தர்கள் அவர்களுடைய கோரிக்கையை எங்களை போன்ற இந்த ஆலய பூசாரியான ஐயாசாமி ஐயாவுடைய அருளோடும் எங்களை போன்ற அடியாருக்கு அடியாராகிய எங்களுக்கு தெரிந்த குடும்பங்களை இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கு அவர் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும் ஒரு அடியாருக்கு அடியாராக நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தினரும் இங்கு வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமைக்காக இங்கே விண்ணப்பம் வைக்கிறார்கள். அதற்காக இங்கே பூஜை செய்பவர்கள் அவர்களுக்காக எட்டுக்கையம்மனுடைய மூலமந்திரமான ஓம் எட்டுக்கையம்மன் தாயே போற்றி என்று மூலமந்திரத்தை 108 முறை கூறி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து இங்கு வரும் பக்தர்களுக்கு அருளாசி, எட்டுக்கையம்மனுடைய அருளாசியை வாங்கி தரும் ஒரு பூசாரியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடியேன் சித்தர்கள் மரபொழி மார்க்கத்தில் இருப்பதினால் அடியேன் ஓம் நமசிவாய என்ற மகா மந்திரத்தின் மூலம் மக்களுடைய பிரச்சனைகளை இறைவனிடம் சேர்ப்பது அடியனுடைய பொறுப்பாக ஏற்று 30 ஆண்டுகளாக செய்து வருகிறேன்.
எட்டுக்கை அம்மனுக்கு பூஜை நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த அம்மன் தான் ஆதி காலத்தில் இருந்தே வணங்கப்பட்டு வந்த கொல்லிப்பாவை என்கின்ற கருத்தும் நிலவுகிறது. கொல்லிப்பாவை எப்படி இங்கே வந்தது என்பதற்கு ஒரு பின்னணி கதையை இந்த கோவிலின் தலைமை பூசாரி பக்தர்களிடம் அருள் வந்தவர் போல சொல்லிக் கொண்டிருந்தார்.
நாக சரபத்தில் உருவாக்கணும் அம்மா கொல்லிப்பாவா. பாம்பு தான் படுத்திருக்கும், படை நடுங்கிருக்கும். கொல்லிமலையில் உருவாக்கப்பட்டது கொல்லிப்பாவை. ஒரு சாமியார் வந்தார், ஒரு பக்தர்கள். அந்த பக்தர்கள் வந்து அம்மா கொல்லிப்பாவே எங்கே இருக்கிறார் சொன்னான். கொல்லிப்பாவே எங்கே இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி இந்த ஆடு மாடு மேய்க்க கேட்டான். அச்சுதமான ஒரு உமையை அம்மா கூட உருவாகத்தில் வனத்திலேயே அம்மா நீஞ்சிட்டு போறா. அங்கே போய் 3 கை தண்ணியை தலையில் வச்சு, சாமிகளே எனக்கு ஒரு ஸ்தலத்தை கொடு, எனக்கு கும்பிக்கையில் உருவாகப்பட்டது, என் குழப்பத்தை தீர்த்த கொடுன்னு சொன்னார். அந்த குழப்பம் என்ன குழப்பம்னால், மக்களை தவிச்சு நிற்கிது, மாய மந்திரத்திலேயே அழிஞ்சிருக்குது, மனசனால் வந்த வினைய மந்திரத்திலேயோ ஒரு குடும்பத்தை பிரித்து வச்சிருக்கிறான். 1982வது ஒன்றில் இந்த அம்மன் வந்து அந்த 16 ஆண்டில் வந்து அம்மா உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்துதான் குயில் மயில் இதை தான் ஆடிட்டு இருக்கும், கோட்டாங்குருவி தான் கத்திருக்கோம், கருந்தேழு செந்தேழு தான் இந்த இடத்துல உபாயம் பண்ணியிருக்கோம். அந்த உபாயம் பண்ண இடத்துல ஒவ்வொரு பூச்சிகளை உள்ளே போய் அம்மா கட்ட தொட்டு வருவார். ஏன் ஒன்றுனா இந்த அம்மா கட்ட வர வாங்குறவ வந்து உள்ளே போய் தொட்டு வாங்குறாங்க.